சிறுநீரக தொந்தரவுகள் இருக்கவங்க, யூரியா லெவல் அதிகமாக இருந்தாலும் சரி, யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்தாலும் சரி, கிரியேட்டின் அதிகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிறுநீரகத்துக்கு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எந்த உணவுப் பொருளை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் படிப்படியாக மீண்டு வெளியே வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி, சுரக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, நெல்லி வற்றல், சுண்டைக்காய் மற்றும் வெண்பூசணி, இதையெல்லாம் நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்க, உணவுல சேர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எளிமையாக வந்து நீங்கள் இந்த உங்கள் சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலேருந்து நீங்கள் உணவு பழக்கங்கள் மாற்றத்தின் மூலியமாகவே ஒரு ஆரோக்கியத்தை முன்னேற்றத்தை நீங்களே அதை வந்து உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய அரிசிகள் எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசியோ இல்லாட்டினா நீங்கள் வந்து சீரக சம்பாவோ இல்லை கருடன் சம்பா அரிசியோ ஏதோ ஒரு வேலைக்கு நீங்கள் மாற்றி மாற்றி எடுக்கும்போது, கஞ்சியாகவும் உணவாகவும் நீங்கள் எடுக்கும்போது அதுவும் உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய காய்கறி பொரியல் எடுத்துக்கும் போது பொட்டாசியம் நீக்கிறது, அந்த காய்கறி பொரியலை நீராவியில் வேக வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து தாளித்து எடுத்தீங்க அப்படின்னா, சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.